Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பெலனையும் சத்துவத்தையும் அருளுகிறார். ஆமீன். நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்யணும்னாலும் அதுக்கு பெலன் வேணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில வருகிற சோதனைகள், பிரச்சனைகள் இதையெல்லாம் மேற்கொள்ள ஆவிக்குரிய பெலன் வேணும். படிப்பதற்கு நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறதுக்கு ஒரு பெலன் வேணும். வேலை செய்யணும்னா சரீரத்துல ஒரு சுகம், ஒரு பெலன் இருந்தாதான் அந்த வேலையவே செய்ய முடியும். ஆண்டவர் தம்முடைய ஜனத்துக்கு பெலன் தருகிறவர். இஸ்ரவேலின் தேவன் அவர். இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள மக்களுக்கு மட்டும் அவர் தேவன் இல்லை. நம்ம எல்லாருமே ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் தான் என்று வேதம் சொல்லுது. இயேசுவினால் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருமே ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். அப்போ நீங்களும் அவருடைய பிள்ளைங்க தான். உங்களுக்கும் அவர் பெலனை தருவார். என்னால சோதனையை மேற்கொள்ள முடியல, வேலை செய்ய முடியல, கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, பிஸ்னஸை கவனிக்க முடியல, சரீரம் ரொம்ப பலவீனமா இருக்குன்னு கவலைப்படுறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பலனை தருவார். உங்களுடைய பலவீனம் எல்லாம் இயேசுவின் நாமத்துல மாறும். உங்களை பலப்படுத்தி வல்லமைப்படுத்தி உங்களுடைய பொறுப்புகளை, உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றி முடிக்க அவர் கிருபை தருவார். சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமா பலனை அருளுவார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு சொல்லுங்க. விசுவாசிங்க, வார்த்தையை அறிக்கையிடுங்க. நிச்சயமா பலத்தை பெற்றுக்கொள்வீங்க. ஆமீன். God bless you.